அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் யோனா தீர்க்கதரிசியை குறித்து நாம் இந்த நாளிலே தியானிக்க இருக்கிறோம். யோனா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்று சொன்னால் புறா என்று அர்த்தம். யோனா என்ற வார்த்தை புறா என்ற அர்த்தப்படுகிறது. புறா என்றால் அமைதி, தூய்மை, அப்பாவித்தனம். இந்த மூன்று காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய பேரில் இருக்கிறது. அமைதி, அடுத்ததாக தூய்மை, அப்பாவித்தனம், இதெல்லாம் அவனுடைய வாழ்க்கையிலே இருக்கிறது. ஆனால் அவன் ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தான். அவன் அந்த எட்டாம் நூற்றாண்டிலே, கிமு எட்டாம் நூற்றா நூற்றாண்டிலே அவன் இஸ்ரேலினுடைய நாட்டில் ஒரு சிறந்த தீர்க்கதரிசியாக இருந்தான். அவன் சொன்ன தீர்க்க தரிசனம் அது அப்படியே நிறைவேறவில்லை என்பதுதான் பொதுவான கருத்தாக இருப்பினும் இஸ்ரவேல் மேல் சொன்ன அனைத்து தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறின. ஆனால் அவன் நினிவேவுக்காக அவன் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறாமல் போயின. முக்கியமாக யோனாவை குறித்து நாம் இந்த நாளிலே நாம் அந்த அவனை குறித்து நாம் பார்க்கும்போது அவனுக்கு தேவ அழைப்பு வந்துச்சு. தேவனுடைய அழைப்பு, Jonah was receiving the God's calling. அவனுக்கு தேவ அழைப்பு வந்துச்சு. அவனுக்கு அழைப்பு எங்கே வந்துச்சு அப்படின்னா நினிவேவுக்கு போகும்படியான அழைப்பு வந்தது. God has called him to go to Nineveh. அவன் மாம்சீகமாக யோசித்து பார்த்தால் நினிவே மக்கள் அசிரியர்கள், கொடூரமானவர்கள், கர்ப்பிணி பெண்களை வயிற்றில் அவர்களை படுக்க வைத்து வயிற்றை கிழித்து வயிற்றில் இருக்கும் குழந்தையை எடுத்து பாறாங்கல்லில் அடிக்கக்கூடிய கொடூரமானவர்கள். அவர்களுடைய கொடூரத்தன்மையை அந்த அளவுக்கு விவரிப்பார்கள் அந்த காலங்களிலே. அதாவது அவ்வளவு கொடூரராக இருந்தார்கள் இந்த அசிரியர்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், குழந்தைகளை, கர்ப்பிணி பெண்களை படுக்க வைத்து அவர்கள் வயிற்றை கிழித்து வயிற்றுக்குள் இருக்கும் குழந்தையை எடுத்து பாறாங்கல்லில் தூக்கி போட்டு கொல்லுவார்களாம். அந்த அளவிற்கு கொடூரமானவர்கள் தான் அசிரியர்கள். அசிரியர்களை தேவன் வெறுத்ததை நாம் பார்க்கிறோம். தேவன் அசிரியர்களை நான் விடுவதில்லை, நான் அழிப்பேன் என்று பலமுறை வேத வசனத்திலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த அசிரியர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே நினிவே என்ற ஒரு பட்டணம் இருந்தது. அந்த பட்டணத்திலே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஏறக்குறைய நம்முடைய தர்மபுரி முனிசிபாலிட்டியினுடைய ஜனத்தொகை.
ஜர்ம தர்மபுரி முனிசிபாலிட்டியினுடைய இன்றைய ஜனத்தொகை ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரமோ அல்லது பதிமூணாயிரமோ என்று சொல்லுகிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது தர்மபுரி ஜனத்தொகைக்கு ஈக்குவலான ஒரு பட்டணம் தான் இந்த நினிவே என்பதை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நினிவேவுக்கு மக்கள் இவ்வளவு மோசமாக இருக்கிறார்கள், கொடூரமான மான காரியத்தை செய்கிறார்கள். ஆகவே கர்த்தர் ஒரு அழைப்பை கொடுக்கிறார், நீ போய் பிரசங்கிக்க வேண்டும். யோனா, நீதான் போய் பிரசங்கிக்க வேண்டும். யோனா என்ன செய்தான்? அழைப்பை பெற்றுக்கொண்டான். நினிவேவை யோசித்து பார்க்கிறான். அவன் மாம்சீகத்திலே சிந்திக்கிறான். நினிவே மக்கள் இப்படிப்பட்டவர்கள், நினிவே மக்கள் இவ்வளவு கொடூரமானவர்கள், அவர்களிடத்தில் ஏன் போக வேண்டும், நான் நினிவேவுக்கு போக வேண்டாம் என்று அவன் முடிவு செய்து கொண்டு தர்சீசை நோக்கி ஓடுகிறான். நினிவேவுக்கு போக வேண்டியவன், நினிவேவில் கர்த்தரின் வார்த்தையை சொல்ல வேண்டியவன், அவன் தேவ அழைப்பை பெற்று அந்த தேவ அழைப்பை தன்னுடைய இஷ்டப்படி மாற்றுகிறான். தான் இஷ்டப்படி மாற்றிக்கிறது. தேவ அழைப்பை பெற்றுக்கிட்டோம்னா அந்த அழைப்பை என்னைக்குமே மாற்றக்கூடாது. தேவனுடைய அழைப்பை ஒருத்தனும் மாற்ற முடியாது. எத்தனை வருஷம் கழிச்சு சில ஊழியக்காரர்கள், ஒரு ஊழியக்காரர் அந்த ஒரு இடத்திற்கு, ஒரு நாட்டுக்கு போய் ஊழியம் செய்ய அழைப்பு கொடுத்தாராம் கர்த்தர். அவர் செய்யாமல் வேற இடத்துல போய் ஊழியம் செஞ்சுட்டு இருந்தார். திருப்பி முப்பது வருஷம் கழிச்சு அதே இடத்துல போய் அழைப்பை அதே இடத்துல போய் செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டுச்சாம் அவருக்கு. அப்போ தான் அவர் சொன்னாராம், நான் அன்னைக்கே பண்ணியிருக்கலாமே இதை அப்படின்னு யோசித்தாராம். அதனால் தேவ அழைப்பு எப்படி வருகிறதோ அந்த அழைப்பை அப்படியே ஏற்றுக்கொண்டு அழைப்புக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆனால் யோனா கீழ்ப்படியவில்லை. அவன் இஷ்டப்படி அழைப்பை மாற்றிக்கிட்டு யோப்பா பட்டணத்துக்கு போனான். போன உடனேயே நினிவே கப்பல் வரல, அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். யோப்பான்றது ஜோப்பான்றது ஒரு பட்டணம். அந்த பட்டணம் ஒரு கடற்கரை பட்டணம். அந்த கடற்கரை பட்டணம் ஓரத்தில் நின்றுட்டு பார்க்குறான். அந்த நேரம் தர்சீஸுக்கான கப்பல் வருகிறது. தர்சீஸின் கப்பலை குறித்து அந்த கப்பல் உச்சிதமானது என்று சொல்லுகிறது வேதவசனத்தில். தர்சீஸை குறித்து சொல்லும் பொழுது ஒரு செழிப்பான நாடு, பணக்கார நாடு, அது மிகவும் மென்மையான நாடு. அப்படிப்பட்ட இடத்துக்கு இவன் ஊழியத்துக்கு போயிடலாம்னு நினைக்கிறான். இவன் நினைச்சது கர்த்தர் அனுப்பக்கூடியது கொடூரமான அசிரியர்கள் வாழக்கூடிய நினிவேவுக்கு தான் கர்த்தர் அனுப்புனார். ஆனா இவன் அங்க போகாம தான் உட்காந்து யோசித்து பார்க்குறான், எங்க வருமானம் அதிகமாக வரும், எங்க இங்க போனா நல்லா தீர்க்க தரிசனம் சொல்லி ஜெபம் பண்ணோம்னா நிறைய காசு கிடைக்கும், அதனால இங்கே போகலான்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்யறான்னா தர்சீசை நோக்கி பயணப்படுகிறான். தன்னுடைய இஷ்டப்படி அழைப்பை மாற்றிக்கொண்டான். அவன் இஷ்டப்படி அழைப்பை மாற்றிக்கொண்டதுனாலே பிரச்சனையிலும் மாட்டிக்கொண்டான்.
இன்னைக்கு நம்ம தேவனுடைய பிள்ளைகள் நம்ம இஷ்டப்படி கர்த்தருடைய அழைப்பை மாற்றிவிட்டோம் என்றால் நாமும் பிரச்சனையில் மாட்டிக்கொள்வோம். நாமும் பிரச்சனையில் மாட்டிக்கொள்வோம். இந்த பிரச்சனையில் மாட்டிக்கொள்வோம் என்று சொல்லும் பொழுது நாமே பிரச்சனையை தேடிவிட்டதாக தெரியும். யோனா அப்படிதான். கர்த்தர் வந்து பிரச்சனை கொடுக்கல யோனாக்கு. யோனா போக வேண்டிய இடத்துக்கு போயிருந்தானா பிரச்சனை இல்லை. ஆனா இவன் பயணப்பட்டதோ நினிவேவுக்கு போகாமல் தர்சீசை நோக்கி பயணப்படுகிறான். தர்சீசை நோக்கி இவனது பயணம் புறப்பட்ட நேரத்துல அங்கே என்ன ஏற்படுகிறது? அவன் போன கப்பலிலே பிரச்சனை வருகிறது, பயங்கர புயல் வருகிறது, கப்பல் கவிழ்ற மாதிரி வருது. கப்பல்ல இருக்க திங்ஸ் எல்லாம் தூக்கி போடுறாங்க மக்கள். போட்டுட்டும் நிக்கல, போட்டுட்டும் நிக்கல. அப்பதான் கப்பல் மாலுமி சொல்றாரு, சீட்டு போடலாம்ப்பா, இதுல ஏதோ ஒருத்தன் பாவி உள்ள வந்திருக்கான், எந்த பாவின்னு தெரியல, அந்த பாவி பேர்ல எல்லாத்து பேர்லயும் சீட்டு போடுவோம், எவன் பேர்ல விழுகுதோ அவனுக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் பண்ணிக்கணும், தெய்வ குத்தம் வந்திருக்குன்னு சொல்லி சீட்டு போட்டு பார்த்தாங்க. சீட்டு போட்டு பார்க்கும்போது யோனாவின் பேர் விழுந்தது. யோனாவின் பேர் விழுந்தது. யோனாவை கூப்பிட்டார்கள். யோனாவே, நீ யார்? எந்த ஜாதிக்காரன்? எங்கிருந்து வர்ற? எந்த இடத்துல இருந்து வர்ற? நீ கடவுளை நோக்கி எல்லாரும் விண்ணப்பம் பண்ணிட்டு இருக்கிறோம், நீ விண்ணப்பம் பண்ணலையா? சுவாமி நம்மை காப்பாத்துவாரா? வேதத்துல சாமின்ற வார்த்தை யோனால மட்டும்தான் வந்திருக்கு, வேற இடங்கள்ல சொல்லப்படலை சுவாமி அப்படின்ற வார்த்தை. நிறைய பேர் நம்ம ஜெபத்துல சுவாமி ஆம் சாமின்னு ஜெபம் பண்ணுவோம். நிறைய பேர் சிலர் சொல்லுவாங்க, அதெல்லாம் தப்பு, சாமினே சொல்லக்கூடாது அப்படின்னு. பைபிள்ல யோனா புஸ்தகத்துல சொல்லியிருக்கு, சாமின்னு சொல்லியிருக்குது. சாமின்னு என்ன சொல்லியிருக்கு? சொல்லியிருக்கு. மாலுமி சொல்றான், இந்த சாமி நம்மளை காப்பாத்துவார் அப்படின்னு சொல்றான். சொன்னதுக்கு அப்புறம் யோனா சொன்னா, நீங்க எதுவும் பண்ணாதீங்க, இந்த பிரச்சனைக்கு காரணமே நான் தான். நான் ஒரு எபிரேயன், நான் ஒரு கர்த்தர் உன்னதமான தேவனுடைய தீர்க்கதரிசி, யெகோவாவினுடைய தீர்க்கதரிசி. நான் எனக்கு அவருடைய அழைப்பை பெற்றவன். நான் அவருடைய அழைப்பின்படி செய்யாமல் நான் உங்கள் கப்பலில் ஏறிவிட்டேன். என்னிடத்தில் பணம் இருந்தபடினாலே நான் உங்கள் கப்பலில் ஏறி பயணப்பட்டு விட்டேன். அந்த கப்பலில் கூட அவன் போகிறதுக்கு பணத்தையும் கட்டிட்டான்னு பைபிளில் சொல்லுது. பணத்தையும் கட்டிட்டான், கட்டி டிராவல் பண்ணுறான், அவன் போகிறான். ஆனால் அவன் சொன்னா, அதுக்கு அந்த கப்பல் மாலுமி கேட்டான், ஏன் இதை செய்தாய், ஏன் இந்த காரியத்தை செய்தாய்? அதற்கு அவன் செய்து சொன்னான், நான் குற்றவாளிதான், என்னை தூக்கி கடலில் போடுங்கள், உங்கள் பிரச்சனை தீர்ந்துவிடும். என்னை தூக்கி கடலில் போடுங்கள், உங்கள் பிரச்சனை தீர்ந்துவிடும். நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம், நம்ம பிரச்சனை தீர்ந்ததுக்கு நம்ம செத்து போயிட்டா பிரச்சனை தீர்ந்துரும்னு நினைக்கிறோம்.
கடவுள் அப்படி சொல்லலை. நிறைய பேர் வாயிலிருந்து வர்றதெல்லாம் நான் செத்து போறேன், நான் செத்து போறேன். நிறைய பேருடைய வாயிலிருந்து வரும் நான் செத்து போயிடுறேன்னு. நம்ம நினைக்கிறோம் நம்ம செத்து போயிட்டா பிரச்சனை தீந்துரும்னு நினைக்கிறோம். தீராது, தீராது. கர்த்தர் முடிவு பண்ணும் மரணத்தை. மரணத்தை நீங்களும் நானும் முடிவு பண்ணக்கூடாது. மரணம் என்பது கர்த்தர் கொடுக்கிற ஒரு அழகான ஜீவ பாதை. அதை அவர்தான் கொடுக்க வேண்டும். நீங்களோ நானோ முடிவு செய்யக்கூடாது. நான் செத்து விட்டால் அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். குடும்பத்துல பிரச்சனையா, நான் செத்துட்டா அந்த பிரச்சனை முடிஞ்சிடும், நான் செத்து போறேன் என்று சொல்லுவோம் அடிக்கடி. அப்படி யோனாவும் பல முறை இந்த அதிகாரத்துல படிச்சு பாருங்க. யோனா கர்த்தர்கிட்டயே நேரடியா சொல்றான், நேரடியா சொல்றான். இப்ப பாருங்க, பிரச்சனைக்கு தீர்வு அவனே முடிவு செஞ்சான். இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன? என்னை தூக்கி கடல்ல போடுங்க, உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துடும். அவனை தூக்கி கடல்ல போட்டாங்க. போட்ட உடனே கடல் அப்படியே என்னாச்சு? அமைதியாயிடுச்சு. கப்பல்ல ரட்சிப்பு நடக்குது. எங்க கப்ப ரட்சிப்பு நடக்குது? கப்பல்ல. அவங்க போய் கரையை ஒதுங்கணும்னு என்ன பண்ணாங்க? தர்சீஸ்ல இறங்கி பலிபீடம் கட்டினாங்க. தர்சீஸ்ல இறங்கி கர்த்தர் மேல் பயந்து பலிபீடத்தை கட்டி கர்த்தரை அவங்க வணங்கினாங்க. கர்த்தரை அவர்கள் ஆராதித்தார்கள். அல்லேலூயா. யோனாவே, நீ போக வேண்டிய இடத்துக்கு போகாமல் நீ வேற இடத்துக்கு போனாலும் உன்னை கொண்டு அங்கே சுவிசேஷத்தையும் கர்த்தர் செய்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே கப்பலையே டோட்டல் கப்பலை ரட்சிப்புக்குள்ள நடத்திட்டார். டோட்டல் கப்பல் ரட்சிப்புள்ள வந்துருச்சு. கப்பல் பயணிகள் கர்த்தருக்கு பயந்தார்கள், பலிபீடத்தை கட்டி பொருத்தனை செய்தார்கள். அல்லேலூயா. பலிபீடத்தை கட்டினார்கள், பொருத்தனை செய்தார்கள். அந்த மக்களுக்குள்ளே ரட்சிப்பு வந்தது. யோனாவை தூக்கி உள்ள போட்ட உடனே பாருங்க, கர்த்தர் அவனை விட்டாரா? இல்லை. கர்த்தர் அவனை விட்டுட்டாரா? கடலுக்குள்ள விழுந்தோன்ன அழைப்பை பெற்றவனை கர்த்தர் விட மாட்டாரு. அல்லேலூயா. கர்த்தர் எங்க இருந்தாலும் பிடிச்சு கொண்டு வந்து அதே இடத்துல ஊழியம் செய்ய வைப்பாரு. அழைப்பை பெற்றவன் கடல்ல உளுந்து செத்து போலான்னு போறான். கடல் என்பது உலகத்தை குறிக்கிறது. உலகத்தில் விழுந்து செத்து போகலாம் என்று போகிறான். ஆனால் நீ உலகத்தில் விழுந்து சாக வேண்டியவன் அல்ல, கடலில் விழுந்து சாக வேண்டியவன் அல்ல. உனக்கு அங்கே நான் என்ன செய்கிறேன் என்று பார் என்று சொல்லி கர்த்தர் ஒரு மீனுக்கு கட்டளையிட்டு அந்த மீன் கர்த்தரின் பணியை செய்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது ஒரு மீன். அல்லேலூயா.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படுகிற மீனாய் நீ இருப்பாய் என்று சொன்னால் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற மீனாயிரு. கர்த்தர் சொன்ன மாத்திரத்திலே யோனாவை போய் விழுங்குச்சு. யோனாவை அந்த மீன் கர்த்தருடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து யோனாவை விழுங்கினது. அந்த மீன் மீன் வயிற்றுக்குள்ள இருந்து ஜெபிச்சான். மீன் வயிற்றுக்குள்ள இருந்து யோனா என்ன பண்ணான்? ஜெபிச்சான். யோனாவுடைய பிரேயர் போட்டிருக்குங்க. ரெண்டாம் அதிகாரத்துல யோனாவுடைய பிரேயர் போட்டிருக்காங்க. நீங்க பாருங்க, யோனா ஜெபிக்கிற ஜெபம் போட்டிருக்கு. யோனா கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறான். எங்க இருந்து ஜெபிக்கிறான்? கடலுக்கு அடியில மீன் வயிற்றுக்குள்ள உட்கார்ந்து ஜெபிக்கிறான். மீன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சதுனால அந்த ஊழியக்காரனுடைய ஜெபம் அவன் வயிற்றுக்குள்ள நடக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஜெபம் எங்க நடந்துகிட்டு இருக்கு? மீனின் வயிற்றுக்குள்ள. ஏன் மீன் வயிற்றுக்குள்ள? எல்லா மீனின் வயிற்றுக்குள்ளையும் ஜெபம் நடக்கல. ஆனா இந்த மீனின் வயிற்றுல ஜெபம் நடக்க காரணம், இந்த மீன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவாய் என்று சொன்னால் இன்றைக்கு கர்த்தர் உன்னை ஜெபிக்கிற மீனாய் பயன்படுத்த போகிறார். இந்த தேசத்துக்காக ஜெபிக்கிற மீனாய் பயன்படுத்த போகிறார். பாவிகளை ரட்சிக்கும் மீனாய் பயன்படுத்த போகிறார். பாவத்தை நீக்கி சுவிசேஷத்துக்கு பயன்படுத்தும் மீனாய் உன்னை பயன்படுத்த போகிறார் தேவன். பாருங்க, மீன் கர்த்தருடைய வேலையை செய்து உள்ள உட்காந்து ஜெபம் பண்றான். மீனுக்குள்ள உட்காந்து ஜெபம் பண்றான். பாசி என்ன சுத்திருச்சு, எல்லாம் பண்ணிருச்சு. அங்க உட்கார்ந்து கடவுளை புகழ்றான். நான் உண்மை ஆலயத்துல வேண்டுதல் பண்ணேன், அங்க பண்ணேன், இங்க பண்ணேன். கர்த்தர் மீன் வயிற்றுக்குள்ள கடலின் ஆழத்துக்குள்ள ஜெபிக்கிற ஒரு மனிதனுடைய ஜெபத்தை கேட்டால் ஆண்டவர் அருமையான தேவனுடைய பிள்ளையே உன்னுடைய ஜெபத்தை கேட்க மாட்டார் என்று நினைக்கிறாயா? ஓ ஜெபத்தை கேட்பார். ஒரு வயிற்றுக்குள்ள இருக்கிற ஒரு சாதாரண மீனின் வயிற்றுக்குள்ள இருந்து ஜெபத்தை கேட்கிற ஒரு ஆண்டவர் இன்றைக்கு உன்னுடைய ஜெபத்தை நிச்சயமா கேட்பாரு, நிச்சயமா கேட்பாரு. உன் ஜெபத்துக்கான பதில் வரும். மீன் வயிற்றுக்குள்ள அவன் ஜெபிச்சான். கர்த்தரால் அழைத்து வரப்பட்டான். யாரால் அழைத்து வரப்பட்டான்? கர்த்தரால் அழைத்து வரப்பட்டு ஒரு கரையில மீன் போய் கக்கிருச்சு. மீன் தனது பணியை செய்து விட்டது. மீன் தனது பணியை செய்துவிட்டு மீன் மறுபடியும் கடலுக்கு போய்விட்டது. மீன் மறுபடியும் கடலுக்கு போய்விட்டது. யோனா கர கடல் கரையிலே கிடக்கிறான். எழுந்திருக்கிறான். அங்கிருந்து மூன்று நாள் பயணப்பட்டு எங்கே போகிறான்? மூன்று நாள் பயணப்பட்டு நினிவே பட்டணத்துக்குள் பிரவேசிக்கிறான். அந்த பட்டணம் மூன்று நாள் பயணப்படுகிற தூரத்தில் இருந்தது. ஏறக்குறைய இந்த மீன்
ஆயிரத்தி நானூறு.
எட்நூத்தி ஐம்பது மைல். எட்நூத்தி ஐம்பது மைல் என்று சொல்லும்போது அது கிலோமீட்டர்ல ஒரு ஆயிரத்தி இரநூறோ ஆயிரத்தி முந்நூறோ இருக்கலாம். எட்நூத்தி ஐம்பது மைல் டிராவல் பண்ணியிருக்கு இந்த மீன் யோனாவை சுமந்து கொண்டு கடல்லையே. கர்த்தருடைய வார்த்தைக்கு எட்நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு மீன் கீழ்ப்படிஞ்சிருக்கு. நீங்க எத்தனை கிலோமீட்டர் கீழ்ப்படியணும்? வாழ்நாளெல்லாம் கீழ்ப்படியணும். உலகம் முழுசு எத்தனை கிலோமீட்டர் இருக்கோ அத்தனை கிலோமீட்டர்லையும் நீங்க போகணும். தேவனுடைய பிள்ளைகள் சுவிசேஷத்தை ஏந்திக்கிட்டு போகணும் உலகம் முழுசும். அல்லேலூயா. இங்க பாருங்க, இந்த மீன் அழகா கொண்டு போய் விட்டுருச்சு. கர்த்தருடைய கர்த்தரால் அழைத்து வரப்பட்டவன் கர்த்தரின் வார்த்தையை இரண்டாம் தரம் கேட்கிறான். முதல் வார்த்தையில கீழ்ப்படியில, ரெண்டாம் தரமும் கர்த்தர் அவனிடத்துல பேசுகிறார். கர்த்தரின் வார்த்தையை இரண்டாம் தரம் பெற்ற YONO, he is receiving the God's words from the second time. If you first time you God has called you, you never come, you never accept. This is the second time God is called you. முதல் முறை தேவன் உன்னை அழைத்த பொழுது அவருடைய அழைப்பை உணராவிட்டால் இரண்டாவது முறையும் தேவன் உன்னை அழைப்பார். இரண்டாவது முறையும் தேவன் உன்னை அழைப்பார். இரண்டாவது முறையும் நீ செவி சாய்க்காவிட்டால் தேவன் மூன்றாவது முறையும் அழைப்பார். யோனாவுக்கு இரண்டாவது முறை கர்த்தருடைய வார்த்தை வந்தது. அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு போனா நினிவேக்குள்ள போய் நினிவே நாற்பது நாள்ல அழிஞ்சு போயிருன்னு சொல்லிட்டான். நினிவே எத்தனை நாள்ல அழியும்? நாற்பது நாள்ல அழியும்னு சொல்லி பிரசங்கம் பண்ணிட்டான். இவன் பயந்த மாதிரி அங்க எதுவுமே நடக்கல. நினிவேவுக்கு போறதுக்கு பயந்ததுக்கு காரணமே கர்ப்பிணி பெண்களை படுக்க வச்சு வயிற்று அறுத்து குழந்தையை தூக்கி தலையில போட்டு அடிக்கும் கொடூரமுள்ள மனிதர்கள் என்று அறிந்த யோனா அங்கே போக மறுத்தான். ஆனால் அங்கே இவன் போய் தேவனுடைய வார்த்தையை சொன்ன பொழுது அவனுக்கு அப்படி ஒன்றும் அவனுக்கு நடக்கவில்லை. அங்கே என்ன நடந்தது? அந்த மக்கள் மனம் திரும்புகிறார்கள், உபவாசம் இருக்கிறார்கள். ஆடு மாடு மிருக ஜீவன்கள் எல்லாம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண ஆரம்பித்து விட்டார்கள். கர்த்தரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அங்கே நினிவே மனம் திரும்பப்படுகிறது. நினிவே மக்கள் மனம் திரும்பப்படுகிறார்கள். நினிவேவின் அரசன் சொன்னா, ஒருவேளை தேவன் நம்மை காப்பாத்துவார், எல்லாரும் உபவாசம் இருங்கன்னு சொன்ன அரசன். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, நினிவே மக்கள் அழிவ எப்ப வரும்னு காத்துக்கிட்டு இருக்கிறான் யோனா. மக்கள் அங்க ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க, மக்கள் அங்க ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்க. இவன் ஊழியக்காரன் வந்து உட்கார்ந்து எப்படா இந்த பட்டணம் அழியும்னு உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு குடிசையை போட்டுட்டு அங்க உட்காந்துட்டு காத்துக்கிட்டு இருக்கிறான். அந்த இடத்துல தேவன் ராத்திரியில ஒரு செடியை, சூறை செடி அப்படியே ஆமணக்கு செடியை முளைக்க வச்சார். அந்த செடி அப்படியே பெருசாக காட்டு ஆமணக்கு செடி. அந்த செடி முளைச்ச உடனே சூரிய வெளிச்சம் அதில் அடியில் போய் உட்காந்துக்கிட்டான், நல்ல நிழலாக இருக்கேன்னு உட்காந்துக்கிட்டு நினிவே அழியுமா அழியாதா அழியுமா அழியாதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அப்படியே பார்த்துட்டு இருந்தான். திடீர்னு கர்த்தர் பார்த்தாரு, டேய் என் மக்கள் அங்கே பாஸ்டிங் இருந்துட்டு இருக்கான், என் மக்கள் அங்கே அழுது கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான், நீ இங்கே உட்காந்து நல்லா நிழல்ல உட்காந்துட்டு என் மக்கள் அழியிறத பார்த்துக்கிட்டு இருக்கியாடா? அப்படியா, உனக்கு இந்த செடி தானே உனக்கு கூலிங்கை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு கர்த்தர் ஒரு பூச்சிக்கு கட்டளையிட்டார். மீனுக்கு கட்டளையிடும்போது மீன் கீழ்ப்படியும் கர்த்தருக்கு, பூச்சிக்கு கட்டளையிடும் பொழுது பூச்சி கீழ்ப்படியும் கர்த்தருக்கு. ஆனால் மனுஷனாகிய நம்ம மட்டும் கீழ்ப்படிய மாட்டோம் கர்த்தருக்கு. யோனா கீழ்ப்படியில, யோனா கீழ்ப்படியில, நம்ம மட்டும் கீழ்ப்படியில. ஆனால் பூச்சி கீழ்ப்படியுது, கழுதை கீழ்ப்படியுது. கர்த்தருக்கு கழுதை கீழ்ப்படிஞ்சிருக்கு, கர்த்தருக்கு மீன் கீழ்ப்படிஞ்சிருக்கு, பூச்சி கீழ்ப்படியுது யோனாவுக்கு. உடனே பூச்சி மட மடன்னு ஏறி அந்த செடியெல்லாம் தின்னு பிடிச்சி. இப்போ சூரிய ஒளி சுல்லுன்னு மண்டையில் அடிக்குது, தலைவர் சொட்ட மண்டையில் அடித்த உடனே ஐயோ டென்ஷன் ஆகுறாரு. ஐயோ என்ன பண்ணுறது, எரிச்சல் வருகிறது அவனுக்கு. அவனுக்குள்ளே என்ன வருகிறது? எரிச்சல் வருகிறது. எரிச்சல் யோனாவுக்குள்ளே ஒரு எரிச்சல் வந்தது. அவன் சொல்கிறான், அவன் எப்படி எரிச்சு விட்டு அவன் சொல்கிறான், சாகிறதே நல்லதுன்றான். அந்த செடியில் இருக்கிற செடி காஞ்சு போய் கொஞ்சோண்டு சூரிய ஒளி அடித்த உடனே சாகிறதே நல்லதுன்றான். நான் செத்து போனால் நலமா இருக்குமா அவருக்கு, தலைவருக்கு. எத்தனை பேர் நம்ம இன்னைக்கு இப்படி சொல்லிட்டு இருக்கோம், நான் செத்து போனால் நல்லா இருக்கும். கர்த்தர் பார்த்தா வேதனைப்படுவார். யோனாவை பார்த்து சொன்னார், அழகாக பேசினார். மரணம் பரியந்தம் எரிச்சலாக இருக்கிறது நல்லதுன்னா. ரெண்டு டைம் சாகிறேன் சாகிறேன்னு சொன்னான். முத முறை அவனே சாகிறதுக்கு ட்ரை பண்ணான், முடியல. மீன் கடலுக்குள்ளே குதிச்சு பார்த்தான், சாகலை. ரெண்டாவது டைம் நான் சாகிறேன்னு சொன்னவன் மூணாவது டைம் என்ன சொல்கிறான், மரண பரியந்தம் எரிச்சலாக இருக்கிறது நல்லதுன்னா, நான் செத்து போனால் எரிச்சலாக இருக்கட்டும், இந்த எரிச்சல் சாகிற வரைக்கும் இருக்கட்டும்னா. ஆனால் நூற்றி இருபது மக்களை, நினிவேவின் மக்களை காப்பாற்றுற கடைசி வசனம் படிங்க. அந்த அதிக அந்த அதிகாரத்தினுடைய கடைசி வசனம்.
வலது கைக்கும் இடது கைக்கும் அந்த
யோனாவின்
ம் அதுதான் கடைசி வசனம்.
வலது கைக்கும் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்துக்கு இரு இருபத்தி இருபதினாயிரம் பேருக்கும் அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நாம் பரிதா பரி பரிதபிப்ப பரிதாப
பரிதவிக்காமல் இருப்பேனோ, பரிதவிக்காமல் இருப்பேனோ என்றார்.
என்றார். இருப்பேனோ என்றார்.
பாத்தீங்களா, அந்த மக்களை பத்தி கடவுள் என்ன சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு? வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் தெரியாத மக்கள்ன்ட்டார். பாத்தியா, இவன் நினைச்சிட்டு இருக்கிறான் நினிவே மக்கள் கொடூரமானவங்க, அசிரியர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். கர்த்தர் அவனுக்கு என்ன, அந்த மக்களுக்கு என்ன சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு?
வலது
வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் தெரியாத அப்ராணி மக்கள் அவங்க. கர்த்தர் அவங்களுக்காக நான் மனது இறங்காம இருப்பேனா?
ஆமென்.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத தேவனுடைய பிள்ளையாய் இருந்தா உனக்காக இறங்காம இருக்க மாட்டார். கர்த்தர் உனக்காக இறங்குவார். கர்த்தர் உனக்காக இறங்குவார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மக்களை காப்பாற்றினவர் உங்களுக்காக இறங்கி உங்களை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். உங்களை காப்பாற்ற வல்லவர். He never leave you nor forsake you. உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் உங்களை பாதுகாத்துக்குவார். யோனாவை போல நீங்க பாருங்க, மனம் திரும்பணும். நினிவே மக்கள் மனம் திரும்பினாங்க. அவங்க விசனமா மனம் திரும்பும் போது இவனுக்கு விசனமான்னு கேட்டார் கர்த்தர். ஏண்டா யோனா, அவங்க மனம் திரும்புறது உனக்கு விசனமா, உனக்கு கடும் கோபம் வருதா யோனா அப்படின்னு கேட்டாங்க. என் உயிரை எடுத்துக்கொள்ளுன்னு வேற சொல்லிவிட்டான். என்ன சொன்னா? என் உயிரை எடுத்துக்கோங்க, என் உயிரை எடுத்துக்கோங்க. நம்ம எத்தனை முறை சொல்லியிருக்கான், ஆண்டவரே என் உயிரை எடுத்துக்கோங்க, ஏன் என்ன உயிரோட வச்சிருக்கீங்க? எத்தனை முறை ஏசப்பாட்ட கேட்கிறோம். கர்த்தர் இதை விரும்புவாரா? உங்க உயிரை எடுக்கிறதுக்கு அந்த பூமிக்கு அவர் கொடுத்தாரு. உங்களை வச்சு அவர் இந்த உலகத்துல பெரிய காரியத்தை செய்யறதுக்காக அழைச்சிருக்காரு. உங்களை வச்சு பெரிய சுவிசேஷத்தை செய்யறதுக்காக அழைச்சிருக்காரு.
ஆமென்.
அதை தேவன் உங்களை வச்சு செய்யணும் செய்யணும் அதுக்காக அழைச்சிருக்காரு. உங்க உயிரை எடுக்கிறதுக்காக தேவன் அழைக்கவில்லை. உங்களை வைத்து அநேகருக்கு நன்மை செய்ய தேவன் அழைத்திருக்கிறார். யோனாவே, உன் உயிரை எடுத்துக்கொள்ளும் என்று நீ கேட்கிறாய், ஆனால் உன் உயிரை எடுப்பதற்காக தேவன் உன்னை அழைக்கவில்லை. உன்னை கொண்டு ஒரு லட்சம் இருபதாயிரம் பேரை ரட்சிப்பதற்காக அனுப்பியிருக்கிறார்.
ஆமென்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த யோனாவை போல நமக்குள்ளே ஒரு பெரிய மாற்றங்கள் வர வேண்டும். நினிவே மக்களை போன போன்ற மாற்றம் யோனாவின் மாற்றமா அல்லது நினிவே மக்களின் மாற்றமா என்று பார்க்கும் பொழுது, நினிவே மக்களின் மாற்றம் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத என் விசுவாச பிள்ளைகளின் மாற்றங்கள் தேவன் எதிர்பார்க்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அப்படி பார்க்கிறார். அவருடைய பார்வை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். நீ யோனாவின் பார்வை நினிவேவை குறித்து வேற மாதிரி இருக்குது. கர்த்தரின் பார்வை உன்னை குறித்து வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத அப்பிராணி பிள்ளைகள் என்று கர்த்தர் உங்களை குறித்து அவர் வித்தியாசமாய் பார்க்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்ட தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கு கர்த்தருக்கு நீங்கள் முழு மனதோடு ஒப்பு கொடுங்கள். கர்த்தருடைய அழைப்பு என்ன, கர்த்தருடைய வார்த்தை என்ன, அதை நான் கேட்கிறேன் ஒவ்வொரு நாளும். I can hear the voice of God. தேவனுடைய சத்தத்தை கேட்கிறேன், சத்தத்தின்படி நான் கீழ்ப்படுகிறேன் என்று இந்த நாளிலே ஒப்பு கொடுப்போமா தேவனுடைய பிள்ளைகளே? Shall we all committed our life to the Lord? இன்னைக்கு எல்லாம் முழங்கால் போட்டு ஆண்டவருடைய கரத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். Shall we all committed our life to the Lord? நம்ம எல்லாம் தேவனுடைய வார்த்தையில் ஒப்பு கொடுப்போம். அன்பின் கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் பலமுறை உம்மை விட்டு விலகி போயிருப்போம், உம்முடைய வழியை விட்டு விலகி போயிருப்போம். ஆனால் இன்னைக்கு உம்முடைய அழைப்பை பிடித்து நாங்கள் மறுபடியும் வருகிறோம், மறுபடியும் உம்முடைய அழைப்பை பிடித்து வருகிறோம்.
ஆமென்.
அதே போல நான் செத்து விடுகிறேன், நான் சாகிறது நலம் என்று பல முறை பல நேரத்திலே பலருக்கு சொல்லி இருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் எங்களை மன்னியும் அப்பா, எங்களை மன்னித்து நாங்கள் சாவதற்காக நீர் எங்களை உருவாக்கவில்லை.
ஆமென்.
இந்த உலகத்தில் பல லட்ச ஜனங்களை ரட்சிப்பதற்காக எங்களை உருவாக்கி இருக்கிறீர்ப்பா. அப்படியாக எங்களை உருவாக்கி எங்களை வழி நடத்தும், எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், உம்முடைய கிருபையால் எங்களை வழி நடத்தும் அப்பா. உமக்கு நன்றி. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதி, உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை வழி நடத்தும். நினிவே மக்கள் உபவாசித்த பொழுது வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த ஜனங்களை, ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஜனங்களை நான் ரட்சிக்காமல் இருப்பேனோ என்று கேட்டீரே. இன்னைக்கு எங்களை நீங்க ரட்சிக்காம இருப்பீங்களா? நிச்சயமா எங்களை ரட்சிப்பீங்கன்னு நாங்கள் நம்புறோம். உமக்கு நன்றி அப்பா. உங்களுடைய பிள்ளைகள் கொடுத்த இந்த காணிக்கை ஆசீர்வதியும், வர தடைப்பட்ட பிள்ளைகளை ஆசீர்வதியும், சபைக்கு வந்திருந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருக்கட்டும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரமபிதாவே.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும், பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் கர்த்தருடைய வருகை பரியந்தம் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.